ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரமானா என்ன பெரிய வேலை அப்படின்னு நினைக்காதீங்க.
யாரு ரெக்கார்ட் ஆகுதுங்க?
சாயந்தரம் ஆச்சுன்னா ஒரு பெரிய வேலை இதுதான். இதை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாம் கொஞ்சம் சலிச்சிக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். என்ன பெருசாக செய்ய போகிறாங்க இவர் அப்படின்னு நினைக்காம பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு டீ போடுறதாங்க சாயந்தரம் எல்லாத்துக்கும் ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. டீ போடுறது, டீ சாப்பிட்றது. அதை வந்து நான் வந்து என்னோடய பாணியில் போடுறேன். இதை போட்டு என் மனைவிக்கு நானும் சாப்பிடுவோம். மித்த வீட்டுக்கு அக்கம் பக்கம் உள்ளவங்களோ விருந்தினர்களோ இவ இவங்கெல்லாம் வந்தாங்கன்னாலும் நான் தான் டீ போட்டு கொடுப்பேன். பகல் பூரா எனக்காக அவங்க கஷ்டப்பட்டு சமையல் பண்ணி என்னோடய வயிற்றை பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு சின்ன உதவி சாயந்தரம் அவங்கள உட்கார வச்சு நான் ம இந்த மாதிரி அதுவும் இஞ்சி டீ, மசால் இஞ்சி டீ போட்டு கொடுக்குறதுல எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. இதை தொடர்ச்சியாக முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து தொடர்ச்சியாக இதை செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இப்போ தான் இதை நீங்கள் பாருங்கள். இது எனக்கு என் மனைவிக்கு எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் வர உறவினர்கள், என் கொழுந்தியாங்க, என் பொண்ணுங்க, பேர பசங்க, மாப்பிள்ளைங்க எல்லாத்துக்கும் யார் வந்தாலும் சரி டீ போடுங்க டீ போடுங்கன்னு சொல்லி எனக்கு என்னைக்கு தான் அவங்கெல்லாம் போட சொல்லுவாங்க. நான் அதை வந்து ரொம்ப விரும்பி மன மகிழ்ச்சியோட பிரியத்தோடு செஞ்சுறேன் அவங்களுக்கு. அந்த ருசியும் எனக்கு நல்லா அமைஞ்சதுனால அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, எனக்கு மன நிறைவாக இருக்குது. முதல்ல இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம், பால் அடுப்பில் வைக்கிறோம், காய வைக்கிறோம் பாலை. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். டீ போடுறதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூட மூடி வைக்கணும்.
இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன்.
ஒரு நிமிடம் மூடி
இதை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்
இது இப்போது போட்டுகிட்டே இருக்கும்போது திடீர்னு சிந்துத டீயெல்லாம் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஒரு நிமிஷம் வரும். பொங்கல் டைம்
ஆம்பளைங்க எது செஞ்சாலுமே கொஞ்சம் சிந்தும், செதறும். பொம்பளைங்க மாதிரி ரொம்ப
இஞ்சி வாசனை.
பக்குவமாக நமக்கு கொஞ்சம் செய்ய தெரியாது இல்லையா, அதனால தான். ஆனால் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன். டீ போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வேலை இல்லை தான். ஆனால் அதை பிரியத்தோடு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, நமக்காக எல்லாம் செஞ்சவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இப்போ பார்த்துட்டே இருக்கீங்க இல்லையா, இஞ்சி எல்லாம் முதல்லையே தட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டு அதை அடுப்பில் கொதிக்கும் போது போட்டு நல்லா கொதி வந்தோடனே பக்குவமாக அந்த வாசனை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து கரண்டியை வச்சு கலக்கி அந்த வாசனை நல்ல டீ வந்து இஞ்சியோடு சேர்ந்து மெர்ஜ் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்து பொங்கி வரும்.
ம்
பொங்கி வரும்போது அதை கம்மி பண்ணி அந்த வாசனையெல்லாம் நல்லா பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மசால் பொடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு
கொஞ்சம் மூத்திரத்தானே.
చాలా అంతదానా చిత్ర టమ్లర్లో పోయాడు ఇది
அதுக்கப்புறமா தான் அதை நம்ம வடிகட்டி பரிமாறணும். அதை வடிகட்டி பரிமாறணும். இப்போ நான் அதை தான் கிட்டத்தட்ட உங்களோட பேசிக்கிட்டே அந்த வேலை முடிஞ்சது. வடிகட்டியாச்சு. வடிகட்டின அப்புறம் உடனே எடுத்து கொடுத்துட மாட்டேன். அதை ஒரு ஆற்று ஆற்றி அதோட பக்குவம் எப்படி இருக்குது, இனிப்பு மித்த சுவைகள்லாம் எப்படி இருக்குதுன்னு நல்லா ஆற்றி நான் முதல்ல டேஸ்ட் பார்ப்பேன். இப்போ நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க, எப்படி ஆற்றுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம்தான் டேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதை வரிசையாக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்களோ, இல்லை நாங்கள் ரெண்டு பேர் மாத்திரம்தான் அப்படின்னா அந்த ரெண்டு பேருக்கு தேவையான அளவு ஆற்றி அதை எடுத்துகிட்டு போய் நான் என் மனைவிக்கு கொடுத்துட்டு, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆனாலும் எனக்காக சமையலோ மித்த எதுவுமே அவங்க விட்டு கொடுக்காம செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் யார் வந்தாலும் சரி, என்னோடய டீ வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்.
పోసి అట్నే ఎత్తి చూపించేసి నువ్వు అట్నే తాగేసి టేస్ట్ చెప్పే మరి.
அன்றைக்கி சாயந்தரம் பொழுது போகிற சாயந்தரம் பொழுது அப்படின்னா டீ சாப்பிட்றது ஒரு முக்கியமான ஒரு வேலை, ஒரு கடமையாக கூட நான் செஞ்சிகிட்ருக்கிறேன் இப்போ. அதைத்தான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். கொடுக்கறதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் ஒரு டம்ளரில் ஊற்றி கொஞ்சம் போல் எடுத்து நான் குடித்து பார்த்து அந்த ருசி எனக்கு பிடிச்சதுன்னா அவங்கவுங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு மனசார நம்பி ஆ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அதை இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
నువ్వు తాగేసి వెన ఇది అందరు ఇచ్చింది.
அதை என் மனைவிக்கு கொண்டு போய் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு டீ கொடுத்து ஊஞ்சலில் உட்கார வச்சு டீ கொடுத்து பக்கத்தில் நானும் உட்காந்துக்கிட்டு அந்த டீயை எடுத்து ரெண்டு பேரும் ருசித்து குடிக்கிறத இப்போ நீங்கள் பாத் பார்க்க போகிறீங்க.
నువ్వు దగ్గర కూర్చొని తాగు బాబా రెండు చాలా వేసాక ఫుల్ కవర్ అయింది.
அது ஒரு தனியாக ஒரு ஆனந்தம் எனக்கு.
ఎందుకు బాబా రెండు టమ్లర్ నువ్వు దిల్ల పోయి తాగుమున్నావు.
முடிஞ்சால் நீங்களும் உங்கள் மனைவிக்கு டீ போட்டு கொடுங்க. இது ஒரு பெரிய வேலை இல்லை, ஆனால் ஆத்மார்த்தமாக அதை செய்யும்போது, பிரியமாக செய்யும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அது கொடுக்கும்.
చాలా ఎప్పుడు இருக்குன்னு అడుగు బాబా. అది ఇప్పుడు రియాక్షన్ చేసి అప్పుడు మాట్లాడుతుంటా చెప్పితివియా.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப thanks చెప్పుకా.
ரொம்ப thanks.
ம்.
అయితే రెండు చెప్పవాలి అందరినీ
கடைசியில் தான் சொல்கிறேன், ரொம்ப ரெண்டு தடவை.
ఎడలు చేసి.